திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சுண்ணாம்பு பள்ளம் என்ற இடத்தில் தனியார் பள்ளி வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜான் பிரிட்டோ. ஜான் பிரிட்டோ, வணக்கம். தனியார் பள்ளி வாகனத்தில் திடீரென தீப்பற்றி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. விபத்திற்கான காரணம் என்னவாக சொல்லப்பட்டிருக்கிறது? யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றனதா? இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன? முதற்கட்ட விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியிலிருந்து பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பேருந்து ஒன்று சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்பகுதியில் சுண்ணாம்பு பள்ளம் என்ற பகுதி அருகே அந்த தனியார் பள்ளி வாகனமானது வந்தபோது வாகனத்துடைய இன்ஜின் பகுதியில் திடீரென்று ஏற்பட்ட புகை காரணமாக உடனடியாக மாணவர்களை அந்த பேருந்தில் இருந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகியோர் உடனடியாக மாணவர்களை கீழே இறக்கி விட்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த புகையிலிருந்து தீயானது பற்றி முழுவதுமாக தற்பொழுது அந்த பள்ளி வாகனமானது முழுமையாக எரிந்து தற்பொழுது காட்சியளிக்கிறது. இது குறித்து தகவல் அறிந்து தற்பொழுது வாணியம்பாடியில் இருந்து தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வாகனத்துடைய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகியோர் துரிதமாக செயல்பட்ட காரணத்தினால் தற்பொழுது நாற்பத்தி நான்கு பள்ளி மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக எவ்விதமான காயமும் இல்லாமல் தற்பொழுது உயிர் தப்பியிருக்கின்றனர். தற்பொழுது சம்பவ இடத்தில் ஆலங்காயம் போலீசார் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையின் முடிவிலேயே இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து முழுமையான தகவல்கள் வெளியாகும்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஜான் பிரிட்டோ.